வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. இன்றைக்கி கச்சாயம் செய்யறதுக்காக ஒரு பவுலில் கொஞ்சமாக கோதுமை மாவு, மைதா மாவு, ஏலக்காய், வாழைப்பழம், பேக்கிங் சோடா, கொஞ்சமாக உப்பு, இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா கையிலேயே பிசைஞ்சு விட்டுக்கணுங்க. வாழைப்பழம் சேர்த்து செய்கிறப்போ கச்சாயம் வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது குண்டு வெல்லம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே சுடுதண்ணியில் போட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்காங்க. அதை வடிகட்டி இந்த மாவோடு நம்ம சேர்த்துக்கலாங்க. ஏன்னா குண்டு வெல்லத்தில் தூசு மண்ணெல்லாம் இருக்குங்க. அதனால் நம்ம வடிகட்டி சேர்த்துக்கணுங்க. இந்த மாவு வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறணுங்க. மாவு ஊறுனதுக்கப்புறம் கச்சாயம் செஞ்சோம் அப்படின்னா கச்சாயம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இது கூடவே தேங்காய் சேர்த்தும் செய்யலாங்க. ஆனால் தேங்காய் சேர்த்தா ஒரு 2 நாள்லேயே கெட்டு போயிருங்க. அதனால் நான் இன்றைக்கி தேங்காய் சேர்க்கலைங்க. இது வந்து ஒரு 3-4 நாள் கூட வச்சு சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். இப்போ மாவு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சுங்க. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டையாக போட்டு எடுத்துக்கலாங்க. அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு போட்டு எடுக்கணுங்க. அப்போ தான் மாவு உள்ளே நல்லா வெந்து வருங்க. நம்ம தீண்டி விட்டுட்டோம் அப்படின்னா மேலே பார்த்தா வெந்த மாதிரி இருக்கும், உள்ளே எல்லாம் அப்படி இப்படி மாவு மாவாகவே இருக்குங்க. இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு ஒரு அரை மணி நேரம் போதுங்க. ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. நல்லா 2 பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட கச்சாயம் வந்து ரெடிங்க. கச்சாயம் எப்பவுமே சூடாக சாப்பிட்றத விட அடுத்த நாள் சாப்பிட்டாதாங்க டேஸ்ட் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம